ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய திங்கட்கிழமை ஆடிப்பூரத்திற்கு ஸ்பெஷலாக 3 கோலம் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் கோலம் விளக்கு நடுவில் போட்டு சுற்றி பூ போட்டு ஒரு rangoli kolam மாதிரி கலர்ஃபுல்லாக போட்டிருக்கேன். ரெண்டாவதாக ஸ்டார் போட்டு விளக்கெறிகிற மாதிரியும், மூணாவதாக குட்டியாக 3 விளக்கு மாதிரியும் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த கோலம் போடணுமோ டக்குன்னு போடுற மாதிரி இருந்தால் குட்டியாக 3 விளக்கு போட்டு போட்டிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இல்லை நல்லா அழகாக rangoli மாதிரி போடணும்னா ஃபஸ்ட்டு கோலம் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்டார் கோலம் போட்டுக்கலாம். உங்கள் விருப்பம் தான். 3ல் 1 சூஸ் பண்ணி நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் வாசலை மங்களகரமாக ஆக்குங்க. இப்போ இந்த கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பார்த்துக்கிட்டே கடைசியாக ஆடி 2வது வெள்ளிக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன். நல்ல வியூஸ் போயிருந்தது. நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க சிஸ்டர்ஸ். அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் அனுப்பியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிக்க மிக்க நன்றி. இப்போ நம்ம கமெண்ட்ஸ் படிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான். 2 கோலமும் அழகோ அழகு அருமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்து, முதல் கோலம் நாளை எங்கள் தெருவை அலங்கரிக்க போகுது அம்மும்மான்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான கோலம் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்து ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா பேட்டப்பரா கைடியிலேருந்து இரண்டும் அழகு அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. மிக்க மிக்க நன்றிங்க. அடுத்ததா நம்ம மீனா சௌந்தர் மீனா சிஸ்டர் தான். 2 கோலமும் போடுவதற்கு ஈஸியாக இருக்குது அண்ட் சூப்பராக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Meena sister. அடுத்ததா நம்ம ஏசுமணி சிஸ்டர் தான். உங்கள் கைவண்ணம் 2 கோலமும் அருமை, அழகு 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 அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. அடுத்ததா மாரி அருமை கனி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததா ஜெயசத்யா அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் மேம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததா தங்கவேல் கோவிந்தம்மாள் ஐடியிலேருந்து 2 கோலங்களும் அருமையாக உள்ளது தோழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி தோழி, உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா ஜெயந்தி ரதினம் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்து ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததா பவானி தர்ஷன் ஐடியிலேருந்து கோலம் அருமை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சூப்பர்னு சொல்லியும் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததா சந்தியா அப்படின்ற ஐடியிலேருந்து ஒரு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததா யோகவதி சிஸ்டர் தான் ஹார்ட் கொடுத்து வெரி நைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Yogavathi sister. அடுத்ததா சோனியா ரமேஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து வெரி நைஸ் கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்ததா மாரி அருமை கனி ஐடியிலேருந்து தான் கோலம் சூப்பர், எனக்கு பிடித்த கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததா தமிழ்ச்செல்வி சிஸ்டர் தான் ஹார்ட் கொடுத்து சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Tamilselvi sister. அடுத்ததா பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்து ஷவரம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Pappa Pandian ஐடிக்கு. அடுத்ததா ரமணி வேல்முருகன் ஐடியிலேருந்து தான் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக அமுதா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் அருமையாக உள்ளது, கலர்ஃபுல்லாக இருக்கிறது, சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக எனக்கு பேர் சரியாக புரியல, ஆனால் கடைசியாக நந்தன் அப்படின்னு முடியுது. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நிறைய ஹார்ட்டு கொடுத்து ஷவர் கொடுத்து சூப்பர்மா, ஹேட்ஸ் ஆஃப் யூமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. உங்கள் பேர் மட்டும் எனக்கு நெக்ஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணும்போது, சாரி இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணும்போதே எனக்கு சொல்லுங்கள். அடுத்ததாக பூமா நரேஷ் ஐடியிலேருந்து ஹாய் அக்கா, I am Bhooma Naresh, nice அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Bhooma Naresh. அடுத்ததாக காயத்ரி சிஸ்டர் தான் சூப்பர் ஹார்ட்டு கொடுத்து 2 ஹாய் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்ததாக லலிதா விஜயன் ஐடியிலேருந்து தான் today's kolam very very good and very very beautiful, colour combination is super அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Lalitha sister. அடுத்ததாக ஸ்ரீதர் ஐடியிலேருந்து சூப்பர் அக்கா கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Sridhar. அடுத்ததாக லதா செல்வம் சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக சரளா பாபு சிஸ்டர் தான் அம்மு கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sarala sister. அடுத்ததாக சிரோன்மணி அப்படின்ற ஐடியிலேருந்து சிங்கிள் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. அடுத்ததாக அலமேல் மணி அப்படிங்கிறவங்க இரண்டு கோலங்களும் மிக மிக அருமை, வாழ்த்துக்கள் தோழின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி தோழி. இந்த 3 கோலமும் எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்டை மறக்காம பதிவு செய்யுங்க. அடுத்ததா வித்யா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து பொக்கே எல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vidya sister. அடுத்ததா ராஜி சூர்யா ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Raji sister. அடுத்ததா வசந்தி ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vasanthi sister. அடுத்ததா அலமேலு சிஸ்டர் தான் 3 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Alamelu sister. அடுத்ததா பொன்னம்மாள் சிஸ்டர் தான் வெரி நைஸ்ன்னு சொல்லி ஷவரும் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Ponnammal sister. அடுத்ததா ராஜேஷ் ஐடியிலேருந்து அந்த வானுக்கு 2 தீபங்கள், அது அம்முவின் கோலமே, நான் உமா சிஸ்டர் வந்துட்டேன், இரண்டு கோலமும் கண்ணை பறிக்கிறது, அருமை அருமைன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. உங்கள் கமெண்ட் ரொம்ப நாளாக நான் மிஸ் பண்ணினேன். மறக்காமல் இனிமேல் வர எல்லா வீடியோலையும் உங்கள் கமெண்ட்டை எதிர்பார்ப்பேன். நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணணும். அருமையாக இருக்குது உங்களோட comment. Thank you so much Uma sister. உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக லதா செல்வம் ஐடியிலேருந்து தான் சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha Selvam.
அடுத்தது லதா செல்வம் சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி சிங்கிள் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister, உங்கள் கமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. அடுத்ததாக கமலா ரதினம் சிஸ்டர் தான் Ammu kolam very cute, Ammu உங்கள் ஃபேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சாந்தி சிஸ்டர் ஓகேன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Shanthi sister. அடுத்ததாக காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ஸ்மைல் கொடுத்து hi sister how are you சூப்பர்னு சொல்லி ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. ஹாய் சிஸ்டர் காயத்ரி சிஸ்டர், நாங்கள் எல்லாரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க காயத்ரி சிஸ்டர்? உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக ஹேமாவதி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்து தம்ஸ் அப் கொடுத்துருக்காங்க. Thank you so much Hemavathi sister. அடுத்ததாக கமலா ரதீனம் ஐடியிலேருந்து தான் அம்மு உங்கள் ஃபேஸ் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், கூடிய சீக்கிரம் ஃபேஸ் காட்டி கோலம் போடலாம். அடுத்ததாக விஜயா நிர்மலா ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijaya Nirmalam sister. அடுத்ததாக ஜமுனா பூமா ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி 2 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Jamuna sister. அடுத்ததாக சதீஷ் ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Sathish. அடுத்ததாக ஜானகி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Janaki sister. அடுத்ததாக விஜி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Viji sister. அடுத்ததாக ஆறுமுகேஸ்வரி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Arumugeswari sister. அவ்வளோதான், ஆடி 2வது வெள்ளிக்கு போட்ட கோலத்துக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படித்தாச்சு. இப்போ இந்த ஆடி பூரம் கோலம் மூணும் எப்படி இருந்துச்சு, நாளைக்கு எந்த கோலம் போட போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.